திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளைத் தொடர்ந்து நன்னாள் விண்ணப்பம். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். ஆடித்திங்கள் இருபத்தி மூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை, பதினான்காம் வளர்பிறை பிற்பகல் இரண்டு மணி வரை, உத்திராடம் வன்மீன் பிற்பகல் நான்கு மணி வரை, அருட்பணுவல் திருக்குறள் தொண்ணூற்றி நான்கு. துன்புறும் துவாமையில்லாரும் யார் மாட்டும் இன்புறும் இன்சொல்லவர்க்கு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடகவேடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலாவின்மதி தீண்டு தேவன்குடி அண்ணலானேருடை அடிகள் வேடங்களே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. ஏடேறு மலர்கொன்றை அரவுதும்பை இளமதியம் எருக்கு வான் இழிந்த கங்கை சேடறிந்த சடையானை தேவர்கோவை செம்பொன்மால் வரையானை சேர்ந்தார் சிந்தைக்கேடலியே கீழ்வேளூராளும் கோவை கிரிவேசி மடபார்வை வளைகள் கொள்ளும் காடவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. ஏனாதி நாயனார், பட்டினத்தார், ஆள வந்தார், கொங்கணர், கரபாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள், குன்றிமணி சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருத்தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுல வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. திரிதருபுறமெறி செய்த சேவகன் வரி அறவொடுமதி சடையில் வைத்தவன் அரிகொடு பிரமனது ஆற்றலால் ஒரு தெரியலன் உறைவிடம் திருவிற்கோலமே. சிவஞான போதம். செம்மலன் உந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. அதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் முப்பத்தி மூன்று. இணையில் ஞானபூரணன் முழுதுணர்ந்து அமைத்து இட்டவாறளது இங்கே அனைவுராது ஒருத்து எமக்கு அவர்தரின் ஆர்தடுப்பவர் நெஞ்சே பனைகொள் தாவரம் மானம் இன்மையின் உருப்பற்றி நின்றில கொள்ளோ உள்நைவுறாது உடற்காவல் கைவிடுதி ஊழுள்ளவா விடாது என்றே. பதிற்றுப்பத்தந்தாதி இருபத்தி ஐந்து. போற்றி நீரணிந்து சிவசின்னம் பொருந்து தவ நெறியில் நாளும் சாற்றும் ஐந்தெழுத்துடன் குருதால் பணிகின்ற திருக்கூட்டம் தாழ்ந்திரஞ்சின் மாற்றலாம் பிறப்பிறப்பை எனகருளும் வாய்மை நெறி வளரின் நெஞ்சம் ஏற்று மன்றுள் ஆடுகின்ற அம்பலவன் தாழ்வணிய என யாழ்வாயே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கப்படுவாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் உடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்தநாள் காணும் இலக்கியவியல் கீர்த்தனாவின் தங்கை அனுஸ்ரீ, ரஞ்சனாவின் தோழன், கவிதர்சினியின் அம்மா, தோழி சௌந்தர்யா, மலர்விழியின் பெரியம்மா, வணிகவியல் ரேவதி, தமிழவேல், நரேன், சீவானந்தம், பிரசாந்தினியின் அண்ணன் பிரசன்னா, ஜெயஸ்ரீ, கணிப்பொறித்துறை திவ்யா, பிகாம் சிஏ ஜெகதீஸ்வரன் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போர், பகை, வன்முறை போன்ற உணர்வுகள் உடையவர்களும் இந்நலங்களை பெற்று நட்புடனும் அமைதியுடனும் அன்புடனும் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கழகங்கள் போட்டி வகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அழிக்குமே ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். இன்று நம்முடைய திருமடத்திலே பட்டினத்தார் குருபூசை வழிபாடு நடைபெற இருக்கின்றது. அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து சிறப்பிக்க வேண்டுகின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.